Welcome to Maya Bazaar, Nirmala Gajendran. இன்றைக்கு நாம் பார்க்கும் ரெசிபி Thirupagam அப்படிங்கிற Sweet. இந்த கப்பில் ஒரு கப்பு கடலை மாவு எடுத்திருக்கேன். இதை லேசாக நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். அதே கப்பில் ஒரு கப்பு முந்திரி எடுத்திருக்கேன். மிக்சியில் பொடி செஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப ஃபைனாக அரைக்கக்கூடாது, விட்டு விட்டு பல்ஸில் போட்டு பரபரன்னு எடுத்துக்கலாம். இரும்பு கடாய் வச்சுருக்கேன். இதில் ஒரு ஸ்பூன் நெய் விடுறேன். கடலை மாவு போட்டு ஃப்ரை பண்ணுவோம். விடாமல் கிளறணும். இது திருச்செந்தூர் முருகனுக்கு பிரசாதம்னு சொல்கிறாங்க. நானும் இதான் ஃபஸ்ட் டைமாக செஞ்சு பார்க்குறேன். எப்படி வருதுன்னு பார்ப்போம். ஒரு த்ரீ மினிட்ஸ் வறுத்தாச்சு. முதல் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். அப்புறம் எல்லாமே கலந்துட்டு மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். அதே கப்பில் நான் ஒன்றரை கப்பு பால் ஊற்றுறேன். இதை நல்லா கலக்கி கட்டி இல்லாமல் வச்சுக்கலாம். சின்ன சின்ன கட்டி இருந்தாலும் வேகிறப்ப உடஞ்சிரும். அதே கப்பில் ஒன்றரை கப்பு சர்க்கரை எடுத்திருக்கேன். ஒன்றரை கப்பு சர்க்கரை போடுறேன். முந்திரியை மிக்சியில் பவுட்ரு பண்ணியிருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். ரொம்பவும் மிக்சியில் அடிக்கக்கூடாது. இப்போ இதெல்லாம் ஒன்றா கலக்கிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இதை விடாமல் கிளறிக்கிட்டே இருக்கலாம். மீடியம் ஃப்ளேமில். குங்குமப்பூ ஒரு பிஞ்சு போடுறேன். இது ஆப்ஷனல் தான். கெட்டியாகிறப்ப நெய் ஊற்றலாம். இப்போ கொஞ்சம் கெட்டியாயிருச்சு, அடி பிடிக்காமல் பார்த்துக்கணும். அதே கப்பில் நெய் ஒன்றரை கப் எடுத்திருக்கேன். நம்ம கேசரி பண்ணுறது போல தான் சீக்கிரம் வருது. மறுபடியும் கொஞ்சம் நெய்யை விடலாம். இது இன்ஸ்டண்ட்டாக உடனே செய்கிற மாதிரி இருக்குது இந்த Sweet. இப்போ நுரைச்சி வருது. இரும்பு சட்டிங்கிறனால அடியும் பிடிக்காமல் வருது. மீதி நெய்யும் ஊற்றிடுறேன். அல்வா பதத்துக்கு வந்துருச்சு. இது நம்ம பர்ஃபி ஆட்டெல்லாம் கட் பண்ண முடியாது. கேசரி ஆட்டத்தை அப்படியே வச்சு சாப்பிட்ணும். ஒட்டாமல் வருது. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு பவுலில் நெய் தடவி வச்சுருக்கேன், இதில் போட்டுடலாம். இறக்கணுன்னா இப்போ கெட்டியாயிருச்சு, அல்வா பதத்துக்கு வந்துருச்சு. Thirupagam ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டு ரொம்ப அற்புதமாக இருக்குது. நம்ம கெஸ்ட்டு வந்தால் உடனடியாக செஞ்சு கொடுக்குற மாதிரி ஈஸியான ரெசிபியாகவும் குயிக்காகவும் பண்ண முடியுது.
குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. பெரியவங்களும் இதை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.